கெட்டியார் மாதிரி வைத்த வளர்த்து வச்சிருக்கியே இதுல சிலுப்பா வேற சிலுப்பா கத்தா எவனாவது ஏதோ சினிமா படம் காட்டுறாங்கன்னு வந்து நிக்க போறான் நீ என்கிட்ட காட்டின கலர் பயா சுக்க எங்க ஐயா கிட்ட வந்து வீடு இருக்கு நிலம் இருக்கு வாசல் இருக்கு அது இதுன்னு சொல்லி என் கருத்துல தாலி கட்டிபுட்டு இப்ப ஏன் சொத்துலயும் உட்கார்ந்து சோறம் தின்னுகிட்டு சொக்காயம் போட்டுக்கிட்டு சிலுத்துக்கிறியா சிலிப்பு அடியம்மா ஏதோ பார்த்தா மூக்கு மூலியமா குத்து மதிப்பா ஒரு பொண்ணாட்ட இருக்கிறிய உன்னை கண்ணாலம் கட்டிக்கிட்டா ஓ சொத்து ஏன் சொத்து நினைச்சு எனக்கு ஊர்ல ஊடு ரோட்ல நேரம் பேங்க்ல பல நகரம் சொன்னேன் அதுக்காக

மாதிரி படிக்காத பட்டி காட்டனுக்கு இம்மாம் பெரிய பட்டணத்துல என் மனத்தை யாரு காப்பாத்த போற கடவுள் என்ன கைவிடல இன்னும் எவங்கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு முடிக்க போறனும் நீ தான் என்னை காப்பாத்தணும்

என் மடல் கண்டு புறப்பட்டு வந்த மதுரை சூரன் ஐயா இந்த மூஞ்சி தான் நான் போற மருமனா என்ன இந்த மூஞ்சிக்கு நீயா தாலி கட்ட முடியும் அம்மாடி அவன் வாசல்லே நின்னுகிட்டு இருப்பான் கூச்சப்பட்டு கூச்சப்பட்டு குட்டையா ஆயிட போறான் சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாமா டாடி அவன் இப்ப வாசல் இல்ல நேர பெட்ரூம் போயிட்டானா இந்த போட்டோ நான் வர வழியில பிளாட்ஃபார்ம்ல கிடந்துச்சு எடுத்துட்டு வந்தேன் என்னது பிளாட்ஃபார்ம்ல கிடந்துச்சா பைய இங்க பைய இங்க பொட்டணம் சிறுசா இருந்தாலும் பட்டணம் பெருசாச்சேம்மா அவனை சுத்தமா கோழி உரிக்கிற மாதிரி உரிச்சு கொடுமையை மாத்திரம் மீதி வச்சுக்குவான்

உரி குட்டையை குழப்பாம இருக்கணும்னா முதல்ல நாம அவனை கண்டுபிடிச்சாகணும் அதுக்கு சரியான ஆள் அந்த ஊர் சுத்தி ஜானி தான் கரெக்ட் ஜானிய

கேள்விப்பட்டிருக்கேன் அங்கு மாமா இருக்கா நீங்களே சொல்லுங்க மாம மாமதா என் மடி ஒட்டியமாக்கும் நம்பாருங்க சொல்ற இது என் மாமன்டியே சாரி இன்ஸ்பெக்டர் சாரி இன்னைக்கு அம்மாவாசை இன்னும் அஞ்சு நிமிஷம் ஏன் இப்படி ஓடுறாங்க ஒப்படைச்சுட்டாங்க அதான் ஓடுறாங்க நீங்க ஒரிஜினல் அங்கிள் குடிமை வித்தியாசத்துல ஆள அடையாளம் கண்டுபிடிக்க முடியல உங்களை அப்பா கூட்டிட்டு வர சொன்னாரு யாரு மாமாவா ஆமா ஆனா அங்க வந்து நம்ம பண்ண தப்பெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு கிராமத்தை சொன்னாங்க எங்களுக்கு பொய் சொல்லி பழக்கம் இல்ல நிறுத்து சொல்லிடுறேன் ஆபத்துக்கு பொய் சொன்னா தப்பு இல்லைன்னு எங்க தான் சொல்லிருக்கு மண்வாச அப்படியே மணக்குது முடிச்சவழ்த்து முன்னானே முடிச்சு படம் பார்த்தவர் கைது உங்க அருமை மருமகனை அள்ளி தூக்கிட்டு வந்திருக்கேன் ரெண்டு பேரும் கட்டிட்டு அழுவுங்க என்ன மரியாதை என்ன மரியாதை என் தங்கச்சி பெற்ற தங்கமே ஒரு குடிமையோட மரியாதை இன்னொரு குடிமைக்கு பா தெரியும் போதும்பா எந்திரிகள் எந்திரி எந்திரி என்ன ஊர் சுத்தின அசதியில வசதியா தூங்கிட்டானா ஏன்னா எந்திரிடா போதும் சும்மா இருக்கு மாமா எப்படி அல்ப சந்தோஷப்பட்டது தப்பா போச்சு மாப்பிள எந்திரி அடம் பிடிக்காத மாமா எங்கட்டு வருஷத்துக்கு அப்புறம் என்னையே அழைச்சி மண் வாசனை கோபுரங்கள் சாய்வதில்லை சினிமா படம் பார்க்க வர சொல்ல மண் வாசனையோட நீ கோபுரம் மாதிரி வளர்ந்திருக்கிறதுனால உன்னை வரவழைக்க விலங்கிளங்களை வேப்பமரத்தையே புடுங்கி விளக்கினாலும் உனக்கு விளங்காது எல உன் மாமனுக்கு கண்ணே கண்ணு ஒரு மகதான் தான் மருமகனும் நீ ஒத்தனே ஒருத்தன்தான் இருக்கிற உன்னை எதுக்கு இங்க வரவழைப்பேன் பஞ்சோட நெருப்பு சேர்ந்து பத்து கிட்டமே என்னதான் ஐயா எங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சு வாழ்க்காவடி இருக்குன்னு சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருந்துருக்கீங்க ஆஹ் இந்த ஊர்ல எதுக்குடா பால் காவடி இங்க பால பையில அடைச்சு வச்சு பேனே சப்ளை செஞ்சுக்கிட்டு என் மாவளை உனக்கு கட்டி வச்சு மதுரைக்கு மாம்பழத்துக்கு கனெக்ஷன் கொடுக்க போறேன் போற மாமா தான் நீ தட்ட தட்டுல நுரையனல் நுறுங்கரும் போல இருக்கு என்னவே என்ன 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 வேப்பன நாப்போம் பிட்டையே கலக்குது அடியே இவன் என் தங்கச்சி மாவன் பத்து வருஷத்துக்கு முன்னால நீ பார்த்தது இப்ப பாத்தீங்கன்னா இவனை மருமகனா ஏத்துப்பேன்னு வரவழிச்ச உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா தூக்க நான் குருவி கூட மாதிரி வச்சுட்டு வந்திருக்கா இவனுக்கு போய் என் பொண்ணை கொடுக்க சொல்றியே ஏன் என் மட்டும் ஏர் கண்டிஷன் காட்டேஜ் மாதிரியா இருக்கு அடியே முறைய கவனி முடிய கவனிக்காதே யோ முடியா முறையோ முடிவு என்னோட இது அப்படித்தான் கவலைப்படாத மாடிக்கு போய் ரஸ்ட் எடுத்துக்க மாடியில குடிமைய்க நான் எப்படி இருக்கேன் மாதிரி அதை விட அழகாவே இருக்கு

ஒத்துன்னா அந்த ஒத்துல்ல ஜோடி பொறுத்த இல்லேன்னு அர்த்தம் ஏன் நாம ரெண்டு பேருமே குடிமி சாய் தானுங்களே உங்களுக்கு கொஞ்சம் குட்ட எனக்கு கொஞ்சம் நீளம் ஆ வாய் தான் நீளம் பாரு மரியாதையா நான் சொல்றது கேளு நாளைக்கு விடியதுக்கு முன்னாடி நீ இந்த வீட்டை விட்டே ஓடின புரியுறா ஓடுறதுக்கு தானா ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கட்டும் உறவு முடிஞ்சிட வேண்டாம் என் மக வயசுக்கு வந்துட்டா ஏரை விட்டுட்டு வண்டி ஏறி வடணுமாமா கடி ராய் போட்டாங்க

என்னமோ மீனே நழுவுற மாதிரி உனக்கு ஒழுங்கா காலை புடிச்சு புடிச்சு என்னத்தை கண்ட இதுக்கு பதிலா ஊர்ல மயக்காட்டுல ஏற புடிச்சிருந்தா நாட்டுல உணவு கொஞ்சமாவது தீந்துருக்கும் உடுதுச்சாரு கால புடியா Tchau. மாமியார தோட்ட தப்பு பிடிச்சாலும் கையை பிடிச்சாலும் என் மகன் கருத்தை மாட்டா ஐயா இவன் தலையை ஒரு பாட்டில் எனக்கு மருமக அடியை வேப்பண்ண நல்ல மருந்து மாதிரி முதல்ல கசக்கத்தான் செய்யும் பின்னால தாண்டி தெரியும் அதோட உரம் உரம் கிடக்கட்டும் முதல்ல நான் உறங்கணும் அமக்கு கர்ம கர்மத்தை என்ன தெரியல நான் தான் மதுர முனி முனியா நீங்க பிரியாணி பிரியாணில பிரியாணியும் இல்ல பரோட்டாவும் இல்ல இப்ப என் உடம்புல ஒரிஜினல் மதுரை முனியா ஸ்பிரிட் எது வேணும்னாலும் ஏறட்டும் அத்தா மலை ஏறத விட்டுவிட்டு இப்படி ஏமேல சூரா என் பக்த மேல கை வைக்க பாக்குறியாமே கை வைக்கிறதா அத்தா அப்படின்னா என்ன அர்த்தம் மை காட் கல்யாணம் பண்ணிக்க வந்திருக்கேமே தப்புங்களா தப்பு இல்ல அவளுக்கு திரும்பி வரும்போது மருமகளை ஒரு குழந்தையோட தான் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிடுச்சுங்களே உனக்கு குழந்தைதான் கிடைக்கும் கிடைக்க மாட்டா ஆசைப்பட்ட ஒன்னையும் ஒரு ஆணி அடிச்சு என் மரத்துல கோட் ஸ்டாண்ட்ல துணி தொங்க விடுற மாதிரி தொங்க விட்டுருவேன்

முனுக்கு எ ஆட்டா இப்ப என்ன செய்யணும் கடவுல கைவுரல் நசுங்குச்சுனா என்ன பண்ணுவாங்களாம் புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு duit, ni salah gila. Mm. <coughs> <coughs> Stupid.